எல்லா எறும்புகளும் நான் போட்ட கோலத்தில் இருக்க அரிசி மாவை சாப்பிட்றதுக்காக தான் வரிசையாக போயிட்டுருக்காங்க. நம்ம கோலம் போடுறதே எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுற மாதிரி தான். வெறும் அரிசி மாவால் கோலம் போட்டால் எடுத்து இடுறதுக்கு வராதுன்னு தான் நம்ம கல் மாவையும் அரிசி மாவில் கலந்து கோலம் போடுறோம். அரிசி மாவு கலந்து போடுறது அவ்வளோ புண்ணியம். அதனால் அரிசி மாவு கலக்காமல் யாரும் வெறும் அந்த கல் மாவால் மட்டும் கோலம் போடாதீங்க. நம்ம போடுற கோலம் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய ட்ரிக்ஸும் டிப்ஸும் யூடியூப்லேயே சொல்லியிருக்காங்க. நானே பார்ப்பேன். ஆனால் நான் என்ன ட்ரிக்ஸு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருக்கீங்க, சிஸ்டர் கோலமாவு எப்படி கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்க்குறீங்க, ரியலாக என் கோலம் இப்படி தான் பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் இல்லை தெருவில் விற்கிற கோலமாவு. இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு. இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலால் அந்த கடையில் விற்கிற கோலமாவு ரெண்டு பவுல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றேகால் கப்பு நான் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கல் கோலமாவு இருக்குல்ல, அதில் நிறைய ஸ்டோன்ஸ் அப்புறம் தூசிலாம் இருக்கும். அதனால் நான் ஃபுல்லும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சலிச்சு அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்குவேன். இதுதாங்க கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ ரெண்டு பவுல்னால் ஒன்றே கால் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்படி தான் ஒவ்வொரு டைமும் நிறையவா மிக்ஸ் பண்ணி ஒரு வாளி ஃபுல்லாக வச்சுப்பேன். ஏன்னா வீடியோவுக்கும் தேவை, வாசலுக்கும் தேவை. இப்படி என் கோலம் பளிச்சுன்னு இருக்க நான் இந்த பாரம்பரிய முறையில் மட்டும்தான் கலந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் கலந்து பார்த்துட்டு கரெக்டாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்னோடய வீடியோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கீங்க. இன்னும் இன்னும் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.